இன்றைய தினம் ஒரு பொருளாதார தகவல் இணைஞ்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக பேசப்பட்ட ஒரு பொருளாதார தகவல், அது பொருளாதாரத்துக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகிற ஒரு விடயமாக கருதப்பட்டிருக்கிறது தான் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டிருக்கின்ற இலங்கை மீதான ஒரு வரி விதிப்பு. அதாவது இலங்கையுடைய ஏற்றுமதி, இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அமெரிக்காவினால் இறக்குமதி செய்யப்படுகின்ற இலங்கை பொருட்களுக்கு வந்து நாற்பத்தி நான்கு வீத வரி, நூற்றுக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிப்பானது வழங்கப்பட்டிருக்குது. இந்த புதிய அறிவிப்பின் மூலம் இது இலங்கைக்கு மட்டுமல்ல, இலங்கை உட்பட ஏனைய பல்வேறு நாடுகளுக்கு, வளர்ச்சி அடைந்து வருகின்ற மற்றும் வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கு, சீனா, இந்தியா, இது கனடா, இது இவ்வாறான நாடுகள் அனைத்துக்குமே உட்பட அனைத்து வகையான உற்பத்தி பொருட்கள், அதாவது அமெரிக்காவினால் இறக்குமதி செய்யப்படுகின்ற அமெரிக்காவுடைய நேச நாடுகளால் அமெரிக்காவுடன் வர்த்தக ரீதியாக தொடர்பு பெற்றிருக்கின்ற நாடுகளில் இருக்கிற நாடுகளுக்கு விதிக்கப்படுகிற புதிய வரிகள் தொடர்பான வீதங்கள், வரி வீதங்கள் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இலங்கையுடைய மிக முக்கியமான பொருளாதார தூண் அல்ல பொருளாதார முதுகெலும்பாக கருதப்படுகின்ற இந்த இறக்குமதி ஆடு ஏற்றுமதி தொடர்பான விடயங்களுக்கு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகின்ற போது அல்லது இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அனைத்து வகையான உற்பத்தி பொருட்கள், ஏற்றுமதி பொருட்களுக்கும் நாற்பத்தி நான்கு வீத வரி அறவிடப்படும் என்று சொல்லி அங்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. இதன் அடிப்படையில் மிக முக்கியமாக இலங்கையுடைய பொருளாதாரம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லோரும் அனுபவிச்ச ஒரு விடயம்தான். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தி ஓராம் ஆண்டுகள் ஏற்பட்டிருந்த மிகப்பெரிய அளவிலான இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் ஏற்பட்டிருந்த மிகப்பெரிய அளவிலான பொருளாதார பின்னடைவு, பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக நாங்கள் அனைவருமே பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கியிருந்தோம். அன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கான பெறுமதியினுடைய உச்சமாக முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் ஒரு டாலருக்கு காணப்பட்டிருந்தது. அதனுடைய பெறுமதிகள் தற்பொழுது உயர்வடைந்து இலங்கை ரூபாய்க்கு எதிரான அமெரிக்க ரூபாயினுடைய அமெரிக்க ரூபாய்க்கு எதிரான இலங்கை ரூபாயுடைய பெறுமதி தற்பொழுது இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாக நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு அது இருநூற்றி தொண்ணூற்றி ஆறாக உயர்வடைஞ்சிருக்கு. இதற்கான மிக முக்கியமான காரணமாக கருதப்படுறதுதான் இந்த பொருளாதாரத்தின் விதிக்கப்பட்டிருந்த வரி வீதம். அது மட்டுமில்லாமல் இன்றைய தினமே ஏற்பட்டிருந்த மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றமாக அண்மைக்காலமாக நாங்கள் பேசியிருந்தோம், இலங்கையுடைய கொழும்பு பங்குச்சந்தையானது பங்கு பரிவர்த்தனை உயர்வு நடந்து கொண்டு போகுதுன்னு சொல்லி இந்த வரி விதிப்புக்கு பிறகு கொழும்பு பங்குச்சந்தையில பார்த்தீங்கன்னு சொன்னால் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது. இதனுடைய விளைவு தொடர்ச்சியாக ஏற்படுகின்ற போது அதே சந்தர்ப்பத்தில் இலக் இறக்குமதிகள் ஆஹ் இலங்கையில் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் இறக்குமதி ஓப்பன் செய்யப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவில் ஏற்றுமதி, இலங்கையினுடைய ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகள், அதாவது இது கட்டுப்பாடுன்னு சொல்லலாம், கட்டுப்பாடு விதிக்கப்படுது. இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வரி விதிக்கப்படுது. ஆகவே இலங்கையுடைய டொலர்ஸ் கையிருப்பு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அல்லது மிகப்பெரிய அளவில் அடி வாங்க போகுதுன்னு சொல்றது உண்மைதான். ஆகவே இதனுடைய விளைவுகளை எவ்வாறு சமாளிக்கணும்னு சொல்லி இன்றைய தினமே தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆளும் அரசாங்கம் புதிய குழு ஒன்று நியமிச்சிருக்கு. இந்த குழுவின் மூலம் வந்து இதற்கு மாற்று வழிவகைகள், அதே சந்தர்ப்பத்தில் இவ்வாறான வரி விதிப்பு இலங்கை மீது விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு வீத வரி விதிப்பின் மூலம் இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்படுகின்ற விளைவுகள் என்ன என்ற தொடர்பாக அரசுக்கு அறிக்கையிடுவதற்கும் அரசுக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் இலங்கை அரசாங்கத்தினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் இலங்கையுடைய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணி வெளி அமைச்சர் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவினால் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இருந்தாலும் இது தொடர்பான அச்சம் கொள்ள தேவையில்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதற்கான நடவடிக்கைகள் அனைத்தையும் அரசாங்கம் மேற்கொள்ளும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இது நடைமுறையில பொருளாதாரத்தில் அதிகளவான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அமெரிக்க ஜனாதிபதியுடைய இவ்வாறான வரி விதிப்பிற்கு இலங்கை மட்டுமல்லாமல் இலங்கை சார்ந்த ஏனைய அனைத்து நாடுகளும், மிக முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள் வந்து பாரியளவான எதிர்ப்பலைகளை வெளியிட ஆரம்பிச்சிருக்கணும். இது தொடர்பாக இன்றைய தினமே ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், கனடாவோட பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், சைனாவாக இருக்கலாம், இவர்கள் எல்லோருமே இதற்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுவதற்கு ஆரம்பித்திருக்கணும். ஆகவே டொனால்ட் ட்ரம்புடைய இவ்வாறான சடன்னியா சடன் சேஞ்சஸ் இந்த வரி விதிப்புக்கான அறிவிப்புகள் மூலம் இலங்கையோட பொருளாதாரம் பெரிய பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்த போது, ஆகவே இது தொடர்ச்சியாக நட தொடர்ந்து நடந்து கொண்டு போகின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையில இருக்கிற பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கலாம். இதற்கான காரணம் நார்மலாக நாங்கள் ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விடயம் தான். இலங்கையில வந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற போதுதான் டொலர்ஸ் உள் கையிருப்பு அதிகரிக்கிறதுக்கான மே நேரடி விளைவாக இருக்கும். அதாவது டொலர்ஸ் கையிருப்பு இலங்கைக்குள்ள வார டொலர்ஸ் அளவு அதிகரிக்கணும்னா ஏற்றுமதிகள் அதிகரிக்கும். இப்ப இந்த ஏற்றுமதிகள்ல பெரிய ஒரு பங்கு சந்தை பங்கை கொண்டிருக்கிறது இலங்கை. இலங்கைக்கான ஏற்றுமதி சந்தை பங்குக்கான வாய்ப்பு அமெரிக்கா. அப்ப இந்த அமெரிக்காவிலிருந்து வரப்போகின்ற இந்த ஏற்றுமதி வருமானங்கள் எங்களுக்கு குறைவடையும். ஏன்னா நாங்கள் நாற்பத்தி நாலு வீத வரி அங்கே அறவிடப்படுவது. ஆக ஏற்றுமதிக்கான கேள்வி அங்கே குறைவடைகின்ற இலங்கை பொருட்களுக்கான கேள்விகள் சந்தை குறைவடைஞ்சால் ஏற்றுமதி குறைவடைந்து டொலர்ஸுக்கான கையிருப்பு டொலர்ஸ் உட்பாய்ச்சல் குறைவடையும். இதே சந்தர்ப்பத்தில் இலங்கையில் தற்போது வந்து இறக்குமதிகள் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்குது. ஆக இறக்குமதி செய்கின்ற போது டொலர்ஸ் வந்து இலங்கையிலிருந்து வெளியே போக போது ஆகிய வெளிப்பாய்ச்சல் ஏற்பட போகின்றது. ஒன்று உட்பாய்ச்சல் குறைவடைகிறது, சேர்ந்து அதே சந்தர்ப்பத்தில் வந்து வெளிப்பாய்ச்சல் அதிகரிக்குது. ஆகவே இது வந்து மைனஸ் மைனஸ், ஆகவே இது மைனஸ்லேயே அதிகரிக்க வெளிப்பாய்ச்சல்கள் அதிகரிக்கும், உட்பாய்ச்சல் குறைஞ்சு வெளிப்பாய்ச்சல் அதிகரிக்க டொலர்ஸ் கையிருப்புகள் கட்டாயம் குறைவடையும். ஆகவே இதற்கான மாற்று வழிகளாக மிக முக்கியமாக இலங்கை அரசாங்கம் வந்து தற்போதைய சுச்சுவேஷன்ல இலங்கையில இலங்கைக்கான ஏற்றுமதி பொருட்களுக்கான மாற்று சந்தையை நாங்கள் தெரிவு செய்யணும், அல்லது வந்து ஏனைய மாற்று நாடுகளுடன் இணைந்து இலங்கையின் பொருளாதாரத்தில் இந்த ஏற்றுமதிகளை அபிவிருத்தி அடைந்து அபிவிருத்தி அடைகிறதுக்கு அல்லது வளர்ச்சி அடைந்து சொல்றதுக்கு ஏனைய மாற்று சந்தைகளை கண்டறிய வேண்டியது மிக முக்கியம். அதே சந்தர்ப்பத்தில் இறக்குமதி தொடர்பான கட்டுப்பாடுகளை சில நேரங்களை விதிக்க வேண்டிய சந்தர்ப்பம் இருக்கும் இந்த டொலர்ஸ் கையிருப்பை பேணி பாதுகாப்பதற்கு. ஆகவே இது ஒரு பொருளாதார தொடர்பான விடயம். இந்த இதை தகவலை வந்து நான் உங்களுக்கு ஞாபகம்னு வச்சுன்னா என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sasi slvlogs-ஐ subscribe பண்ணிக்கொள்ளுங்க, ஸோ லைக் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலை சந்திக்கலாம். நன்றி இணைந்திருந்தவர்களுக்கு.